ஒரு நிமிஷம் வாணி, ஒரு நிமிஷம்.
நன்றி, வணக்கம்.
ஓ.
வாணி, ஒரு நிமிஷம்.
ஓ ஓ.
வாணி.
ம்.
இந்த இப்ப தந்தார் தானே ஹோம்ஒர்க் செய்வதற்கு. இப்ப எச் வரும்போது இப்ப நாங்க ஹாஸ்பிட்டல் அது மாதிரி நாலு எழுத்துல ஏதாவது ஒரு சொல் எழுதலாம், அப்படித்தானே?
ஓ. ஓ, அதுக்குள்ளேயே வரணும்.
இந்த எழுத்துக்குள்ள வரணுமா?
நாலு எழுத்துல வர சொன்னேன்.
இப்ப அவர் தந்த லெட்டர்ஸ் இருக்குத்தானே?
ஓ.
இப்ப ஹாஸ்பிட்டல் வராது. இதுக்குள்ள உங்களுக்கு பிய காணோம்.
ஓ ஓ, இல்ல வராது. ஓ.
டீயை காணோம், ஒன்றும் இல்லை. இந்த தந்தது அநேகமா 2 3 4க்குள்ளாம் வரும்.
ஓகே.
மூன்றும் நாலும் தான் எழுத சொன்னவர்.
இவ்வளவு எழுத்துக்களையும் வச்சு வசனம் அந்த ஒரு சொல் அமைக்கணும், அப்படித்தானே?
ஒரு சொல்ல அமைக்கணுமோ?
இப்ப இந்த எழுத்தை வச்சு இப்ப தந்ததானே டி இருக்கு, ஓ இருக்கு, ஜி இருக்கு, டோக்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
அப்ப அப்புறம் லொக் எல் இருக்கு, ஓ இருக்கு, ஜி இருக்கு.
ஓ, லோக் அப்படி அப்படி.
நான் முதல்ல என்ன ஈல
எஃப்பும் இருக்கு, எஃப்.
இப்ப ஹென்
ஒரு சொல்லு, எச்சில் ஒரு சொல்லுண்டல முதல்ல நினைச்சேன்.
இப்ப ஹென்னுக்கு இப்ப HEN போடலாம்.
இ ரெண்டும் இருக்கு, இன்.
ஹென், ஹென்னண்டா கோழி.
ஓ, இதுக்குள்ளேயே நாங்க தேடி.
அண்டர்ஸ்டுட்.
அப்ப அதுக்குள்ள இருக்கிற லெட்டர்ஸை வச்சு தான் இப்ப சோ எஸ்ஓ.
ஓ, சோ சரி சரி.
அந்த லெட்டர்ஸை அதுக்குள்ள இருக்கிற லெட்டர்ஸை வச்சு மேக் பண்ணுங்க, அவ்வளோதான்.
இதுக்குள்ள இருக்கிற லெட்டர்
பெருசா பெரிய லெட்டர்ஸாக வராது எழுத்துக்களா.
எழுத்துக்கள் வராது, சின்ன சின்ன எழுத்து.
2 3 மேக்சிமம் நான் நினைக்கிறேன். 4 வராது, 2 3 தான் வரும்.
ஓகே ஓகே
நன்றி.
இல்ல நாலு வருது, நாலு வருது வாணி. நான் சொன்னேன் தானே கேஜ் இன்றைக்கு படிச்ச சொல்லு CAGE அந்த கூடு கே.
ஆ கே ஓ கேஜ் வருதோ?
ஓகே, சொல்லணும். ஓ சரி, அப்படி சரி.
ஆனா ஒரு கத்தான் சூஸ் பண்ண சொன்னவர் என்ன, ஒரே ஒரு முறை ஒரு எழுத்து ஒரு முறை மட்டும்தான், ரெண்டு தரம் ஒரு சொல்லில ரெண்டு தரம் வரக்கூடாது, ஒரு தரம் தான் வரும்.
ஓ, அதான் சரி.
இல்ல இப்ப என்ன சொல்றீங்க இப்ப?
இப்ப
ஒரு
வாணி விளங்கு ஒரு எழுத்து இப்ப
இப்ப தெரியுதானே?
ஓ.
CAGE அதுல பாருங்க, சி வந்து ஒரு கதம் வந்திருக்கு, ஏ வந்து ஒரு கதம் வந்திருக்கு, ஜி ஒரு கா வந்திருக்கு, இ ஒரு கா வந்திருக்கு.
ஓ, அது அப்படித்தான் வரும். அப்படித்தான் இருக்கிறது.
இப்ப இதுல நாங்க ஃபேன்.
அந்த double L, double D, double O அப்படி வார எழுத்துக்கள் வரக்கூடாது. ஒருக்கா ஒன் ஒருக்கா தான் சூஸ் பண்ணலாம். ஒரு ஒரு வேர்ட் ஒரு சொல்லில வரும்.
நான் இதுல ஒரு எழுத்து தேடி இருக்கேன், FAN fan, சரிதானே?
ஓ ஓ.
ம்.
சரி,
ஓகே, சரி.
நன்றி வாணி, நன்றி, வணக்கம்.
ஓ நன்றி நன்றி.
வாணிமோகன் இந்த அவர் தந்த லெட்டர்ஸ் இருக்கா சொல்லுவீங்களா?
Letters H for Hari,
ஏச்சா?
C for cat, D for dog, O for oil, L for London,
Okay. Yes. Okay. Yeah.
A for Africa, F for friend,
F. F.
A for America,
A A எல்லுக்கு பிறகு ஏ என்ன?
ஓ.
ஆ.
F for friend.
Okay.
E for elephant.
Okay.
N for November.
Okay.
G for garden.
Okay.
S for sugar.
That's it.
Okay.
3, 4, 5, 6, 7, 11 தந்திருக்க.
2, 4, 5, 7, 8.
இதுல என்ன Vaani NadaMohan, என்ன 3 எழுத்து சொல்லோ 4 எழுத்து சொல்லோ என்ன
உங்களுக்கு இந்த எழுத்தை வச்சே இப்ப தமிழ் மாதிரி தான் இந்த எழுத்துக்குள்ளேயே நீங்க என்னென்ன வேர்ட்ஸ்கள் மேக் பண்றீங்களோ பண்ணலாம்.
அது சரி. இப்ப நாங்க வந்து இப்ப ஹென்னண்டு வரைக்கல இ இன்னொரு அடுத்த வேர்டுக்கு வரக்கூடாது.
இல்ல, அப்படி வரா. நீங்க இல்லாத இடத்த போய் இப்ப ஹென்னு வைங்களேன், ஹெச் வருது, இ வருது, என் வருது, ஹென்.
ஓம் ஓ.
சரியா? அப்ப அடுத்தது வந்து இப்ப சி இருக்கு. சிக்கு என்னத்தை மேக் பண்ணலாம்?
சிக்கு கோடு, கோட், COD.
சி சிக்கு சி சிஓடி அது மாதிரி தான்.
கோடும் வருந்தானே?
Oh, CAN can.
ஆ சரி சரி.
அதுக்குள்ள இருக்கிறத வச்சு நீங்க மேக் பண்ணணும்.
ஆமா.
Thank you.
இப்ப நீங்க அங்க இங்க போய் அந்த சட்டு இந்த சட்டுக்குள்ள போனீங்கன்னா அதை விட நீங்க இதுக்குள்ளேயே எடுத்துக்கொண்டா நமக்கு விஷயம் முடிஞ்சு.
ஓ.
அதுக்குள்ள நிறைய வந்து சேரும்.
ஆமா ஆமா. ஓ.
ஈஸி தானே, எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
யா, முளைக்கு வேலை. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் Vani. Thank you very much.
Thank you very much for your cooperate.
Thank you so much. I am going to leave. சென்டருக்கு போகணும் Vaani NadaMohan, நான் லீவ் பண்ணணும்.
போயிட்டு வாங்கோ. நன்றி, வணக்கம். Have a nice day.
நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம். சரி, பொறிச்சொல்ல தாங்க.
நன்றி.
பொறிச்சொல்ல எடுத்து தாரேன்.
அங்கால போகணும்.
நகுலவதி தில்லத்தேவன் அவர்கள் எடுத்து வச்சுட்டு
நான் பொறிச்சொல் சொல்லி போட்டு அங்கால போகணும். நேரம் போயிட்டு 12:30 போ 11:30 ஆயிடுச்சு.
சமைக்க போறீங்களா?
கேட்டு கேட்டு சிரிக்கலாம் தானே.
ஓகே. சரி, பொறிச்சொல் பிறகு கவிதை நேரம் தானே. ஓகே.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. 1010வது செப்பு செப்பு பொறிச்சொல். செப்பு செப்பு என்று சொன்னால் ஒரு பிள்ளை ஒன்றை பாடமாக்கிவிட்டு அதனை திரும்ப செப்பு சொல்லுவதை செப்புதல் என்று சொல்லுவார்கள். செப்பு செப்பு பித்தளை, அலுமினியம், அதே போல செப்பு பாத்திரங்கள், குத்து விளக்கு, குடம், இவையெல்லாம் ஆதி காலத்தில் செப்பு பாத்திரங்களை நாங்கள் பாவித்த காலங்கள் கூட. செப்பு சொம்பிலே தண்ணியை வைத்து நாங்கள் அந்த தண்ணீரை பருகினால் அது எங்கள் உடம்புக்கு சிறப்பு, நல்லது, எங்களுக்கு நல்லதை செய்யும் என்று சொல்லுவார்கள். செப்பு என்றால் அதாவது செப்பிலே ஆணி வகைகள் இருக்கும், ஆயுத சாமான்கள் இருக்கும். இந்த வீடுகளை இங்கத்தைய வீடுகளுக்கு, ஐரோப்பாவில் இருக்கும் வீடுகளுக்கு செப்பு டேங்க், அதே மாதிரி குழாய்கள், அதன் மூடல் தான் கேஸ் அதுகள் எல்லாம் சென்று வந்தது. இப்போதெல்லாம் நவீனமயமாக வெவ்வேறு வகைகளில் அவையெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. மற்றது சிமிழ், சொல், விடை, ஒரு வகை பாத்திரம், மற்றது சொம்பு, விளையாட்டு பாத்திரம் இவற்றையும் வந்து அகராதி சொல்லாக எடுக்கிறோம். அந்த விளையாட்டு பாத்திரம் அல்லது ஒரு வகையான பாத்திரங்கள் எல்லாம் பழைய நாளையிலே செப்பு பாத்திரங்களை பாவித்தோம். இப்போ அதுகளெல்லாம் மாறிக்கொண்டு போய்விட்டது. இப்போ உடையிற பாத்திரங்கள்லாம் இருக்குது. நாங்கள் ஒரு சொல்லை சொல்லும்போது யோசித்து சொல்ல வேண்டும். மற்றவர்களின் மனங்கள் நோவாதபடிக்கு அந்த சொற்களை நல்ல சொற்களாக சொல்ல வேண்டும். கேள்வி பதில் விடை இந்த நிகழ்ச்சிகள் வந்து எங்கள் வானொலி பாமுகத்தில் நடைபெறுகிறது. கேள்வி விடை சொல்லுவதில் எங்களுக்கு அதில் இணைந்து சிறப்பிப்பதற்கு விருப்பமாக இருக்கும். குங்கும சிமிழ், சிமிழ் என்ற ஒரு பதத்துக்கு குங்கும சிமிழ். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நவுலவதி தில்லத்தேவன், லண்டனிலிருந்து.
குங்குமச்சிமிழ் ஒரு பதம் இருக்கு. சரி, நன்றி, வணக்கம்.
பொறிச்சொல் 1009வது பொறிச்சொல்.
சரி, சொல்லுங்க நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே.
வணக்கம் வாணி.
வாங்க.
வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, பாமுக பொறிச்சொல் இன்று செப்பு. செப்பு என்னுடைய செப்பு இன்று எத்தனை 1804 ஆகிறது செப்பு. இந்த பண்டைய காலங்களிலே இந்த செப்பாலான உலோகப் பொருட்கள் பெரும்பாலும் பாவனையில் இருந்ததை நாங்கள் அறிவோம். ஆபரணங்கள், பாத்திரங்கள், செப்பு குடங்கள், குத்து விளக்குகள், அப்படியான பல ஆபரணங்கள், இந்த சருவ சட்டிகள் என்று சொல்லுவோம். இந்த டம்ளர் குடிக்கிற அந்த குவளையெல்லாம் செப்பு பாத்திரமாக இருந்தது. மினுக்கி மினுக்கி வைத்து பாவித்தோம். வீடுகளில் அந்த காலத்துல நிறைய இருந்தது. எங்கிட்ட பெரிய ஒரு செப்பு குடம் இருந்தது வாணி, சருவ குடம் என்று சொல்லுவோம்.
ம் ம்.
இந்த செம்பு செம்பு செம்பெல்லாம் செப்பு, அது செம்பெல்லாம் அந்த இந்த செம்பால தான் இருக்கும்.
செம்பு, செம்பு தானே? செம் செம். ம்.
செப்பு செப்புன்னு சொல்றது. இந்த இப்ப நான் அடுத்ததாக இந்த சிமிழ் என்ற ஒரு சொல் வருகிறது. சிமிழ், குங்குமம், குங்கும சிமிழ் என்று சொல்லுவோம். மற்றது மருத்துவத்துக்கு அந்த காலத்துல பயன்படுத்தினார்கள். அந்த சிமிழ்களை தான் வச்சு வச்சு மூடி மூடி மருத்துவ தூள் வகையான இதுகளை அந்த மருத்துவ சிமிழில தான் வச்சிருந்தார்கள். செப்பு சிமிழில அது இருந்தது. அந்த பார்த்துருக்கிறோம் வாணி. இப்போ அநேகமாக அந்த கோவில்களிலெல்லாம் அந்த செப்பு செம்பால செய்த வாசுகள், ஃப்ளவர் வாசெல்லாம் இருக்கும். அதெல்லாம் மினுக்கி மினுக்கி பிராசோ போட்டு மினுக்கிறது. அநேகமாக அந்த மினுக்கி மினுக்கி வச்சா நல்ல அழகாக இருக்கும் இந்த செம்பு பாத்திரங்கள். மற்றது சொல்லுவது, விடை சொல்லுதல், செப்பு. நாங்கள் இப்போ ஒரு பிள்ளைகிட்ட சொல்றது, விட சொல்றதெல்லாம் செப்பு. அவன் இப்படி செப்பினான்னு சொல்லுவார்கள். செப்பு செப்பு. நான்
பேசுறத சொல்றேன் நினைக்கிறேன்னா.
நான் அன்றைக்கு சொன்ன செப்பு ஒரு இது ரெண்டு ஒரு சொல்லு ரெண்டு சொல்லு வர்றது. செருப்பு செப்பு, செப்புண்டா சொல்றது, செருப்பு அப்படின்னு சொன்னா தானே செப்பு செருப்பு பேசுறது, கதைக்கிறது, கதைக்கிறது சொல்றதை தான் சொல்லி சொல்லி என்னட்டு சொல்லி வச்சாதான் செப்புறதுன்னு சொல்றது.
அதான் பேசுறது தானே அது செப்பு.
மற்றது கரண்டகம் என்ற ஒரு சொல் இருக்குது வாணி. கரண்டகம் என்றால் அந்த சுண்ணாம்பு வைத்திருக்கிற சிறிய டப்பாக்களை சொல்லுவார்களாம். அந்த காலத்துல கரண்டகம் சின்ன சின்னதா வச்சிருப்பாரு டப்பா, அது செப்புல தான், செம்புல தான் இருக்கும் அது.
என்ன கரண்டகமா? அந்த சின்ன ஓ ஓ செப்பில் இங்கே எங்க நாங்கள் அந்த பூசை தட்டில் வைக்கிறது, தண்ணி வைக்கிறது.
சின்ன சின்ன இதா இருக்கும் கரண்டகம்னு சொல்லுவாங்க.
குட்டி கரண்டியோட இருக்குமா?
கரண்டகம். மற்றது தென்னை ஓலையால அந்த செய்யப்படுற இந்த பூக்கூடைகள், மற்றது அதெல்லாம் அந்த முடையப்பட்ட பூக்கூடைகளையும் கரண்டகம் என்று சொல்லுகிறார்களாம். அந்த நாட்கள்ல கல்யாணங்கள், வீடுகளுக்கு கல்யாணங்கள்னு சொன்னா மலைய பக்கத்துலேருந்து தான் அந்த காணேசன் பூ, இந்த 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 என்ன என்ன பூ, மற்ற பூ என்ன, எல்லா பூக்களும் வரும்.
ம்.
என்ன பூ வாங்கி இந்த ஒரு ஒத்த பூவா வரும், என்ன பூ அது வருதுல, ஞாபகத்துக்கு வருதுல.
பூவரசம் பூவா? இல்லை.
இல்ல இல்ல, அந்த இப்படி இலை மாதிரி இருக்கும் ஒத்த பூவா, அது என்ன பூ, இப்படி ஒரு ஒரு பூவா வருமா நீ?
ஆ.
ஐயோ ஞாபகத்துக்கு வருது இல்லை அந்த பூ.
அந்த குழல் மாதிரி இருக்கிறது சொல்றீங்களா?
இந்த இலை மாதிரி இருக்கும், நடுவுக்குள்ள ஒரு ஒரு இப்படி கம்பு இப்படி இது தண்டு மாதிரி வரும். வடிவ
இருக்கு இருக்கு. அது
என்ன பூ அது?
இங்கேயும் இருக்குல்ல அந்த பூ? இங்கேயும் இருக்குல்ல அந்த பூ?
இங்க இருக்கு. எங்கட வீட்டுல எல்லாம் இருந்தது, நான் வச்சிருந்தேன்.
இல்ல இல்ல, இங்கேயும் இருக்கா அந்த பூ?
ஓ இங்க இருக்குது, இங்க இருக்குது.
அதுதானே அது இந்த பூ. ம், உடனே வருதுல்ல எனக்கு. ஓ, அந்த நீள நீள ஸ்பீக்கர் மேட் இருக்கிறது தானே சொல்றீங்க?
ஒத்த ஒத்த பூவா வரும், ஒத்த ஒத்த
ஒத்தத்த பூவா வரும் அந்த இது. ஆ,
வருதுல மண்டைக்குள்ள.
அந்த மகரந்த மாதிரி சொன்னால திக்கா மாவு மாதிரி இருக்கும். ஓகே.
ஓ அது என்ன
அது காண இல்ல.
ஞானேசன் இல்ல.
கணேசன் இல்ல.
லில்லியன் லில்லிப்பூ.
ஆ?
லில்லிப்பூ.
லில்லி பூ.
இல்ல லில்லி பூ இல்ல.
இப்ப எனி பேரும் மேயில வெறும் லில்லி பூ, அது பல நிறத்துல இருக்கு. மற்ற வீட்டுக்கு இருக்கிற பூ அது கார்ன்ஃபிளவர்ன்னு சொல்றது.
அவர் அதை இல்லன்றார். அவர் இல்லைன்னு சொல்றார்.
அது வடிவ அநேகமாக அந்த கோயில்களெல்லாம் வைப்பார்கள்.
அப்ப
என்கிட்ட இருந்தது, இப்ப இந்த ஐபோன்ல இருக்கிற எதுக்கு இருக்குது. ஆ?
ம், சரியா தாங்க தாங்க.
எதுக்கு சொல்றீங்க இப்ப?
ஐயோ, உங்களோட பேர் வருகிறது இல்லையே.
சரி தாங்க. ஆ. அப்புறம் எடுப்போம் தாங்க இப்ப.
ஓ, இப்ப அது அந்த தென்னை ஓலையில மூடப்பட்ட பூக்கள். அப்ப அந்த காலத்துல தென்னை ஓலையில அதுல செய்த அந்த பூக்கள் எல்லாம் கல்யாணங்களுக்கு வரும், ட்ரெயின்ல வரும். இந்த மலைய பக்கத்துல இந்த காணேசன் பூக்கள், இந்த பூக்கள் எல்லாம் அந்த அங்கிருந்து தான் எடுக்கிறார்கள். கோயிலுக்கு வைக்கிறதுக்காக அந்த பூக்களை அங்கிருந்து எடுப்பார்கள். அப்ப அந்த தென்னை ஓலையால செய்யப்பட்ட பூக்கூடைகள்ல தான் அந்த பழம் இந்த பூக்களை எல்லாம் கொண்டு வருவார்கள். அப்ப இவ்வளவு சொல்லி இதுல வந்திருக்கிறது. சொல்றது, செப்புறது, கரண்டகம், செம்பு, சிமிழ் என்று. இந்த சிமிழெல்லாம் குங்கும சிமிழ், சிமிழ்கள், அதெல்லாம்
என்ன பூ நீங்க அது பேர் சொன்னீங்க?
அது தெரியாம தானே கேட்டுக்கிட்டு இருக்கோம் போங்க.
பூண்ட வடிவம் தெரியாம என்னண்டு?
அவர் தெரியாம தான் இப்ப கேட்டுட்டு இருக்கிறார்.
இல்ல, பூண்ட என்ன பூண்ட தெரியாம என்னண்டு பேரை வடிவா சொல்றோம்.
பூவை தேடுங்க நான்.
தெரியல, ஞாபகத்துல வருகிறது இல்ல பாருங்க.
என்ன அப்படி?
அந்த பூவிட்ட பேர் தான் இப்ப கேட்கிறார். அவர் சொல்றாரு இப்படி வரும், மூக்குழால் மாதிரி வரும், தனியா பூக்கும். அதுக்கு பேர் என்னன்னா இப்ப கேட்கிறார் உங்கள்கிட்ட.
ஜெயராணி அவர்கள் சொல்லுங்க.
சரி, பூ நான் தாரமானி பொறிச்சொல்ல.
சரியா? ஆ.
ஓ, ஓ.
செப்பு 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 இன்றைய பாமுக பொறிச்சொல் வியாழக்கிழமை குறிக்கிறது.
சப்பு சப்.
செப்பு செப்பு 5083வது ஆக்கமா. செப்பு தாமிரம் என்னும் உலோக தனிமம் பாத்திரங்கள், நாணயங்கள், நகைகள் என்பன இதில் தயாரிக்கப்படுகின்றது. செப்பு செப்பு பாத்திரத்தில் தண்ணீர் குடிப்பது ஆரோக்கியத்திற்கு நல்லதாம். செப்பு செப்பு காலம் புதிய காலத்துக்கும் வெண்கல காலத்துக்கும் இடைப்பட்ட காலத்தை குறிக்கின்றது. செப்பு ஒருவருக்கு ஒரு விடயத்தை சொல்லுவது செப்புதல் என்றாகும். செப்பு சின்ன சின்ன பொருட்களை, தண்ணீரை சின்ன இதாக வைத்திருப்பார். சின்ன குளிசைகள் எல்லாம் போட்டு அந்த செப்பில் சில நேரம் காசுகளை வயதானவர்கள் எல்லாம் அந்த செப்பில் போட்டு காசுகளை வைத்திருப்பார்கள். அதுதான் செப்பு. நன்றி, வணக்கமான.
நன்றி, மிக்க நன்றி. வணக்கம். வேறு?
கண்டுபிடிங்கோ வலையை போட்டு.
செப்பு. செப்புல தண்ணி குடிக்கிறது. மற்றது அந்த முன்னோர்கள் எல்லாம் அந்த தோடு அந்த அப்படியே தொங்கும். அதுவும் அந்த செப்பு இதெல்லாம் இருக்கும். அந்த செப்பு கலர்ல.
தண்டி என்று சொல்லுவார்கள், தண்டி என்று சொல்லுவார்கள்.
தண்டியா?
தண்டி என்று அப்ப ஆச்சிமார் போட்டிருப்பாங்க, இடுபடுற காதுல இப்படி பெரிய
தண்டி அது கால்ல போடுறது தானே?
இந்த இதுல போடுவாங்க, காதுல போடுவாங்க வாணி. அதை சொல்றது
இல்ல இல்ல, கால்ல போடுறது தான் தண்டி என்று நினைக்கிறேன். காது இல்ல.
காதுலயும் போடுவாங்க. அந்த குணுக்கு மாதிரி பெரிய பெரிய சவுக்கு மாதிரி இருக்கும், அது தண்டி சொல்றது.
ஆ ஆ ஆ. ம். ம்.
நான் அந்த படத்தை இதுல இருக்குதான்னு
கடுக்கன் கடுக்கன் என்று சொல்றேன்.
கடுக்கன் வேற, தண்டி வேற.
கடுக்கன் வேற, தண்டி வேற.
கடுக்கன் காதுல போடுறேன் சொல்றேன்.
கடுக்கன் வந்து காதெல்லாம் போடுறது. கடுக்கன் வந்து இப்படி இருக்கும். தண்டின்றது அவங்க சொல்ற மாதிரி காது இப்படி ஓட்டை இங்க நிற்கும், இப்படி தொங்குறது.
காதுல
பெருசா கணக்க தூங்குறது.
அந்த முனியம்மா பறையம்மா பாட்டு படிப்பாங்க. முனியம்மா பறையம்மா பறையம்மா அப்படி போட்டிருப்பாங்க.
பரவமுனியமா போட்டிருக்கிறது தான்.
ஐயோ, அந்த பூ இதுல இருந்து எனக்கு தேடி பார்க்குற மாதிரி இதுல என்ன அந்த இதுல இருக்கு.
உங்களோட பேக்ரவுண்ட்லயே ஒரு பூ கிடக்கு பாருங்க. அதைத்தான் நான் சொன்னது. என்ன லில்லி என்று.
இதையா?
உங்களோட பேக்ரவுண்ட்ல இருக்கு பூ ஒன்று, வெள்ளை கலர்ல இருக்கு.
இது இல்லை.
சரி, நன்றி, வணக்கம்.
வாணி, இந்த பூ என்ன பூன்னு சொல்லுங்க வாணி பாப்போம். இதுதான் சொல்றேன். இந்த இருக்குது இந்த பூ தெரியுதே? தெரியுதா?
இல்ல.
தெரிய இல்லையா? பேக்ரவுண்ட்ல மறைக்குது என்ன?
பேக்ரவுண்ட் என்ன பண்ணீங்கன்னா தான் மறக்கும்.
அதில் நிப்பாட்டினா தான் வேறும்.
சரி, பிள்ளைகளையும் பாசி பொறியாரம் பொறுத்தர் எங்க எல்லாரும் ஓடிட்டார்கள். எனக்கு அவரே ஓடி வந்துடுவார். சரி, பிள்ளைகள்கிட்ட போடுவோம். சரி, அது அப்புறம் பார்ப்போம் அப்படியேண்டா. நன்றி, நேரம் போகுது.
இன்னும் வருது நீங்க பாருங்க, மூளை எவ்வளவு தேஞ்சிட்டுண்டு. ஞாபகத்துக்கு வருகிறது. அது பூவை பார்த்த கூட ஞாபகத்துக்கு வருகிறது இல்லை எனக்கு. தேஞ்சு போயிடுச்சு.
சரியா, பிறகு கண்டுபிடிச்சி நாளைக்கு கதைப்போம் அதை பற்றி. நன்றி, வணக்கம்.
சரி.
நிறைவுக்கு வருகிற நாளுக்கான பாமுக பொறிச்சொல். நன்றி.